இப்போது நம்ம நிறைய துத்தி இலைகளை பற்றி நிறைய மருத்துவத்தில் நிறைய காணொலியில் பார்த்துருப்பீங்க. அதில் எத்தனை வகைன்னு பாருங்கள், நிறைய வகை இருக்குது. பெருந்துத்தி இருக்குது, சிறு துத்தி இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச ஆண் துத்தி பெண் துத்திம்போம். இந்த பூவை வச்சு நம்ம சொல்லுவோம். பாருங்கள், இந்த கலர் பூ இருந்ததுன்னா இது பெண் துத்திம்போம். இப்போ இதுலேயே இரண்டு வகை துத்தி இருக்குது, பக்கத்து பக்கத்துலேயே பாருங்கள். இது வந்து வட்ட துத்தி. இதனுடைய இலைகள் பாருங்கள், வட்ட வடிவமாக இருக்குது இலைகள் பாருங்கள். அது ஆனால் இது பார்த்திங்கன்னா இன்னொரு துத்தி, இது வந்து வேறு வடிவமாக இருக்குது, வட்ட வடிவம் இல்லை இது. இதனோட பூ அமைப்பும் வேறு. ஆண் துத்தி, இதுதான் ஆண் துத்தி. ஆமாம், கரெக்ட், இதுதான் ஆண் துத்தி. பூ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே சிகப்பாக முளைக்கும். இன்றைக்கி அது மூடிருச்சு அந்த பூவு, உங்களுக்கு காட்ட முடியல. இடையில வேற எங்காவது இருந்தாலும் நான் காட்டுறேன். ஆண் துத்தி, ஆண் துத்தி எல்லாமே பூவை மூடிருச்சு. இது பாருங்கள், இலை வந்து சிறுசாக இருக்குது. இது ஆண்களுக்கு ஆண் துத்தியும் பெண்களுக்கு பெண் துத்தியும் கொடுத்தா தான் நல்லாகும். சும்மா எல்லோரும் துத்தி இலையை பொறித்து சாப்பிட்டா நல்லாகாது. இது பெண் துத்தி, பெண்களுக்கு மட்டும் கொடுத்து ஆரம்பகால நோய்களுக்கு மட்டும்தான் அது கேட்குது நல்லா. மற்றபடி இந்த துத்தி இலையில் வந்து சில பேர்த்துக்கு அது கேட்க மாட்டேங்குது. அதனுடைய சுவை அப்படி சுவையே இருக்காது, அது ஒன்று. அப்புறம் அது ஒரு மாதிரி நினச்சிக்கிறாங்க அந்த இலையோட இது. அது முறைப்படி செஞ்சு கொடுத்தா தான் அது சாப்பிட்றதுக்கு கையில் ஆகும். சும்மா எல்லோரும் சாப்பிட்ற முடியாது. அது முழுமையாக நம்பிக்கை பண்ணி இதுதான் எனக்கு மருமருந்து அப்படின்னு துத்தி இலையை நீ எனக்கு நல்லா பண்ணி விடுன்னு சொல்லி அதை வணங்கி செஞ்சோம்னா நல்லா கேட்குங்க. யாரும் இப்போ அது சாப்பிட்றதே இல்லை. அதனால் கொட்டி கிடக்குது, மூலிகையெல்லாம் கொட்டி கிடக்குது, எடுத்து பயன்படுத்துகிறதுக்கு ஆள் இல்லை. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் துத்தி இலை தான் நம்ம இதில். இந்த வருஷம் நம்மளது விதைப்பு கம்மியானங்காட்டி எல்லாம் துத்தி இலை தான் அதிகமாக முளைச்சிருக்குது. அதனால் இந்த இலையை பற்றி ஒரு விழிப்புணர்வுக்காக நான் இப்போ உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதுலேயே வட்ட துத்தி, பெருந்துத்தி, அப்புறம் வெள்ளை கலர் துத்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. வெள்ளை கலர் இங்கே எங்கேயுமே இல்லைங்க, நான் பார்த்த வரைக்கும். மலங்காட்டில் எங்கேயோ இருக்கிறதா சொல்கிறாங்க. சித்தர்களோட ஏட்டில் எழுதியிருக்கிறாங்க. ஆமாம், அதனால் இதை முறைப்படி தெரிஞ்சு பயன்படுத்துங்க. ஆனால் எந்த துத்தி சாப்பிட்டாலும் நல்லதான்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாடு வந்து இந்த துத்தி தான் சாப்பிட்றாங்க. இந்த வட்ட துத்தி சாப்பிட்டா உடனே கேட்குது அப்படிங்கிறாங்க.
அதனால் இதை வந்து நல்லெண்ணெய் விட்டு நல்லா வணக்கி சின்ன வெங்காயம் போட்டு அரிஞ்சு பாசிப்பருப்பு கடலப்பருப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு முறை இல்லை 2 முறை இந்த துத்திக்கீரை பொரியலை சாப்பிடுங்க.